Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் தஞ்சாவூர், கும்பகோணம் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸான கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ ஃபேமஸான அந்த கும்பகோணம் கடப்பா dosa, Idli, chapati, பூரி கூட எல்லாம் ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் இந்த கடப்பா பண்ணுறதுக்காக பருப்பை வேக வச்சிடலாம். ஒரு குக்கரை ஹீட் பண்ணி 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு கம்மியான அளவுக்கு சேர்த்தாலே போதும். ஏன்னா இதோட நாம் இனி உருளைக்கிழங்கு, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோம். இந்த பாசிப்பருப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக செவந்து வாசனை வர அளவுக்கு வறுத்தெடுத்துடலாம். பாசிப்பருப்பை வெறுமனே வேக வைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக வறுத்து அதுக்கப்புறமா வேக வச்சு செஞ்சு பாருங்கள், கடப்பா நல்ல சுவையாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்தாலே போதும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக சூடானதுக்கப்புறமா இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். பருப்பை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் நல்ல தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். எந்த கப்பால் பருப்பு அளந்தீங்களோ அதே கப்பிலே ஒரு 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பருப்போடைய நாம் உருளைக்கிழங்கும் சேர்த்து வேக வச்சிடலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை தோல் நீக்கிட்டு 4-5 துண்டாக கட் பண்ணி இந்த பருப்போட சேர்த்துட்றேன். இனி குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வச்சு எடுத்தால் போதும், பருப்பு நல்லா வெந்துடும். பருப்பு வெந்துட்டுருக்க அந்த டைமில் நம்ம அந்த கடப்பாக்கான ஒரு ஸ்பெஷல் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிப்போம். மிளகாத்தூள் எதுவுமே இதோட நம்ம சேர்க்கல, இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். பொட்டுக்கடலை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா இல்லாதவங்க அதுக்கு பதில் முந்திரி சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்க்குறதா இருந்தால் ஒரு 6லேருந்து 7 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வேக வச்ச பருப்பை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. தண்ணியோட அளவு கரெக்டாக இருந்திருக்கு. பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடுச்சு.
இனி இந்த பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டையுமே மேஷர் அல்லது தவியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கை நல்லா மசிக்க வேண்டாம். 1-2 துண்டுகள் கிடக்கும்போது இந்த குருமாவோட சாப்பிட நல்லா தான் இருக்கும். பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம கடப்பா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா இதில் வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துப்போம். இது கூடவே 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலையை கட் பண்ணி சேர்த்துப்போம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். 2 பச்சை மிளகாவை நீள வாக்கில் கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட இப்போ சேர்த்துப்போம். இந்த வெங்காயம் நல்ல நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம்னால ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயம்லாம் லைட்டாக சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிடலாம். இந்த கடப்பால் சேர்த்துருக்க பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டுலேயுமே அதிக ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இந்த மாதிரி குருமாவை அடிக்கடி கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரேட்டான பூரிக்கு இந்த சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த கடப்பாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த டைமில் உப்பு சேர்க்கறதுனால இந்த வெங்காயம் தக்காளியுமே சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த கடப்பால் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸோட லிஸ்ட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் பூரி மசாலா போட்டிருக்கோம், இன்னும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எப்போவுமே தோசை இட்லிக்கு ஒரே மாதிரி சாம்பார் சட்னின்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சீங்கன்னா இட்லி சாப்பிட்றவங்க 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அதே டைம் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இனி இந்த தேங்காய் பேஸ்ட்டை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். குறைஞ்சது ஒரு 2 நிமிஷமாவது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டான ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் வேக வச்சுருக்க பருப்பு சேர்க்க போகிறோம். மசாலா பவுடர் எதுவும் சேர்க்காததுனால மைல்டான ஃப்ளேவரில் அந்த கடப்பா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கும்பகோணம் சைடு போனீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே இட்லி தோசை பூரிக்கு எல்லாமே இந்த சைட் டிஷ் கண்டிப்பாக இருக்கும்.
முக்கியமாக சூடான இட்லியோட இந்த கடப்பா அதிகமாக ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் பேஸ்டெல்லாம் வதங்கி லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இனி இதோட வேக வச்சிருக்க பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டையுமே சேர்த்துடலாம். தேங்காய், உருளைக்கிழங்கு, பருப்பு எல்லாமே வேக வேக நல்ல கொல கொலன்னு ஆயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். பருப்பு வேக வச்ச குக்கரில் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட சேர்த்துட்றேன். அதே போல் தேங்காய் அரைச்ச மிக்சர் ஜார்லேயுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து இதோட சேர்த்துப்போம். கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கடப்பாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இப்போவே சேர்த்துடலாம். கரண்டியால் எடுத்து பார்க்கும்போது தண்ணியோட அளவு இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோம். இது கொதிக்கிறதுக்கு இடையிலே அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடியில் பிடிச்சிடும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், தேவைப்பட்ட அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இந்த கடப்பாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே டைம் நல்லா திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். நல்ல கொதி வந்துருச்சு. லாஸ்ட்டாக இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை சின்ன சின்னதாக நறுக்கி இதோட சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கணும். கொதிச்சு நல்லா கமகமன் வாசனை வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நாம் புளிப்பு சுவைக்காக இதில் தக்காளி சேர்த்துருக்கோம். புளிப்பு பத்தாதுன்றவங்க நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் லெமன் ஜூஸ் எதுவுமே சேர்க்கலை. ரொம்பவே ஃபேமஸான இந்த கும்பகோணம் கடப்பாவை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.